அன்புக்கு பெரிய அன்புக்கும் சகோதர உரிமைக்கும் பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த காலை நேரத்தை உங்களை வாழ்த்துகிறேன். தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேத புஸ்தகத்திலிருந்து இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். கவனிச்சிங்களா அந்த வசனத்தை? எனக்கு லாபமாக இருந்த, எனக்கு விஸ் எனக்கு சௌகரியமாக இருந்த, எனக்கு பிரயோஜனமாக இருந்த எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணுகிறேன். ஏன் இந்த மனிதன் இப்படி சொல்லுகிறார்? தன் வாழ்க்கையில் எது லாபமாக இருந்ததோ, மெத்த படித்தவர் இந்த பவுல் அந்த படிப்பை நஷ்டமாய் எண்ணுகிறார். பல ஞானிகளோடு பழகின ஒருவர், ஞானம் நிறைந்த பவுலவர், அந்த ஞானத்தை அவர் பெற்றுக்கொண்ட, உலகத்தில் கற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட ஞானத்தை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். ஏன் இப்படி? ஏனென்றால் கிறிஸ்துவத்தில் பெருமைக்கு இடமில்லை. எப்பொழுதும் தாழ்மையாக இருக்க வேணும். தாழ்மையாக இருக்க வேணும் என்றால் நமக்கு உள்ளவைகள் எல்லாவற்றையும் இல்லாதது போல் கருத நினைக்க நாம் பழகிக்கொள்ள வேணும். நீங்கள் விலையேறப்பெற்ற கார் வைத்திருக்கலாம், ஆனால் அந்த காரை நினைத்து நீங்கள் பெருமைப்படுவீர்களானால் உங்களிடத்தில் கிறிஸ்துவின் அன்பு குறைந்து விட்டது என்று அர்த்தம். அல்லது விலையேறப்பெற்ற வீடு வைத்திருக்கலாம், அல்லது அழகான கணவனோ மனைவியோ இருக்கலாம். இவை அனைத்தையும் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணும்போது, அல்லது துச்சமாய் எண்ணும்போது, அல்லது இது எனக்கு முதலிடம் இல்லை என்று எண்ணும்போது, இயேசு சொன்ன அந்த வார்த்தை என்ன வார்த்தை தெரியுங்களா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். வீடு, காடு, மனைவி, பிள்ளைகள். பிரியமானவர்களே, இந்த சமயத்தில் இதை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஆரம்ப கால நாட்களில் நான் வெளிநாட்டில் இருக்கும்போது பணம் சம்பாதிக்கணும், வீடு சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும், இதே நோக்கமாய் ஓடிக்கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வசனத்தை, இப்படிப்பட்ட வார்த்தை என் காதில் விழச் செய்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.
அன்றையிலிருந்து எனக்குள்ளே வந்த மாற்றம், என்னுடைய சிந்தையில் மாற்றம், என்னுடைய எண்ணத்தில் மாற்றம், அதன் விளைவாக லாபமாயிருந்த அத்தனையும் நஷ்டம் என்றெண்ணி கிறிஸ்துவே எனக்கு போதுமானவர் என்று மகிழ்ச்சியோடு இந்த ஓட்டத்தை, வாழ்க்கைங்கிற ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறேன். உங்களுக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட தெரிவையும் இப்படிப்பட்ட விளக்கத்தையும் கொடுப்பாராக. ஆமென்.